மிதுன ராசி அன்பர்களே, நிறைய பேருக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்கள் சில சங்கடமான சூழ்நிலையை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இனி சங்கடங்கள் தீர்த்து மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கு ஒரு அரிய வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு உருவாக்கி தரார் அப்படின்னு தான் சொல்லணும். சார், இப்போ நீங்கள் சமீபத்தில் கண்ட விஷயங்கள், கடன் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்குங்க. ஒரு விஷயத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அதை வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற தேடல்களும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரங்களுமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருந்திருப்பீங்க. அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கோ, அரசாங்கம் சார்ந்த இழுபறிகளுக்கோ, அல்லது திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்து உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள்லாம் ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன செஞ்சால் நல்லது, அந்த நல்லதும் உங்களுக்கு எப்படி கிடைக்கும், அதை கடவுள்கிட்ட இருந்து எப்படி நீங்கள் வாங்குவீங்க, அது ஏதாவது தடைப்பட்டுச்சு அப்படின்னா அதை எப்படி நீங்கள் வந்து சரி பண்ணி வாங்குறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவே. உங்களுக்கு ஒரு ரூபா வந்து செலவு இல்லாமல் வீட்டில் இருந்தே ஒரு எளிய பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு இறை மந்திரமும் நான் சொல்கிறேன். அதை வந்து வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லி பாருங்கள். சிவபெருமானினுடைய ஒரு நேரடி ஆசி பெற்ற ராசி இந்த மிதுன ராசி. அதனால் அதிக நன்மைகள் தரக்கூடியவர் சிவபெருமான். ஸோ சிவபெருமான்ட்டு நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி உங்கள் கையில் ஒரு ஒரு குழந்தைக்கோ அல்லது யாரோ ஒரு பெண்ணுக்கோ ஒரு துணி எடுத்து கொடுக்குற அளவுக்கு உங்கள் கையில் அமௌண்ட் இருக்குது, ஒரு புதிய ஆடை வந்து வாங்கி கொடுக்குற அளவுக்கு அமௌண்ட் இருக்குன்னா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வீடியோவோட ஃபைனலுக்குள்ளே அந்த விஷயத்தையும் சொல்கிறேன், அதை நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். சரி சார், இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு வரும்போது எதிர்பாராத பணவரவு வாய்ப்பு வந்து இந்த பன்னிரெண்டு நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எதிர்பாராத பண வரவா எங்கிருந்து வரப்போகுது அப்படிங்கிற கேள்விக்குறிகள்லாம் உங்களுக்கு இருக்கும். இது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயங்க. கீழே வந்து நான் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஜோதிட சம்மந்தப்பட்டமான எந்த ஒரு டவுட் இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் சரி, கீழே ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே ஓடிட்டுருக்கோம். நீங்கள் அதன் மூலமாக ஃபோன் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் இருந்தால் போதும். தனிப்படையான ஜோதிடம் பார்க்குறதான் ஒரு மிக சிறந்த ஒரு ஆலோசனை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அதை வந்து பாருங்கள். சரிங்க, எதிர்பாராத பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு பன்னிரெண்டு நாட்களில் இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. இதில் திடீர் பண வரவு எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. உங்களுக்கு ஒரு வேளை கொடுத்து வச்சிருந்த விஷயங்கள் வரல, இதெல்லாம் வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பண விஷயங்களாக இருக்கலாம். அப்படி இல்லை பட்சத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல கொடுத்து வச்சிருந்த பணம் அல்லது விற்காத லேண்டு இதெல்லாம் விலை போகுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுங்க. அதே மாதிரி சிலருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்கான யோகமும் உண்டாகும். தங்க விலை குறையுது ஏறுது அப்படிங்கிறத பார்த்து ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து ஒரு பொருள் சேர்க்கை சேர்வதற்கான ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுதுங்க. அதே மாதிரி சகோதரனுடைய வகையில் உங்களுடைய கூட பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சுப செலவுகள் வந்து ஏறக்கூடுங்க. அதே மாதிரி அவங்களோட வீட்டில் ஏதாவது குழந்தைகளுக்கோ திருமணம் நடக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமாக நீங்களும் அதோட கலந்து நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமும் உங்களுக்கு வந்து நடக்குங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையால் அதிகமான மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தருணமும் உங்களுக்கு இருக்குது. தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும், அது மட்டும்தாங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு லேண்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு தொழில் சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் செட் ஆகும். அப்படி இருக்கக்கூடியவங்க எந்த அளவுக்கு நீங்கள் செட் ஆகும் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாலும் ஃபைனலாக வந்து உங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்துல சப்போர்ட் நிற்பாங்க. இப்போ நீங்கள் நிறையா சண்டை சச்சரவுகள்லாம் இருக்கும் கண்டிப்பாக உங்களோட பார்ட்னர்ஷிப்போட. ஆனாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணியாக ஒரு முக்கியமான இடத்துல உங்களோட பங்குதாரர்கள் உங்களோட அனுகூலமாக வந்து எப்போவுமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் மட்டும் எப்போவுமே சிவபெருமானினுடைய ஆசை பெற்ற ராசின்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ சிவபெருமான் அவங்க வந்து வழிபட்டாவே போதுமானது. நீங்கள் பெருசாக இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சிவபெருமானை நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக வழிபட்டீங்க அப்படின்னா உங்களை கடவுள் வந்து இன்னும் மகிழ்ச்சியாக வச்சு பாருங்க. சரி, இந்த சிவபெருமானை வழிபடக்கூடிய இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிடுறேன். இந்த மிருகசீரிய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க மட்டும் அரசாங்க காரியங்களில் இழுபறி மட்டும் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான லேண்ட் விஷயத்துக்கு போகிறீங்க, இல்லை டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்துக்கு போகிறீங்க, ஏதோ டா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட லீகலான விஷயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா இழுபறி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பட் ஆனால் ஃபைனலாக உங்களுக்கு வந்து அவுட்புட் கிடைக்குங்க மிருகசீர நட்சத்திரத்துக்கு இந்த மிதுன ராசிக்கு. அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத செய்தி வந்து உங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். அதாவது நீங்கள் நினச்ச காரியங்கள் உடனே நடக்காது, ஆனால் நன்மை தான் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த திருவாதிரைக்கு ஒரு முக்கியமான விஷயங்க. அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப உற்சாகத்தையும் தரும் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு சின்ன சின்ன தடைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள அவ்வளோ சீக்கிரம் விடாது, கொஞ்சம் லேக் அடிக்கிறதுக்கான ஆரம்பிக்கும். நீங்கள் அப்போ வந்து நீங்கள் சிவபெருமான் வழிபாடு கண்டிப்பாக தேவை. அப்போ சிவபெருமான் வழிபாடு பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஓம் நமோ நீலகண்டாய அப்படின்னு வணங்கணும். ஓம் நமோ நீலகண்டாய, இதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மூணு டைம் பதிவிடுங்க. ஓம் நமோ நீலகண்டாய, ஓம் நமோ நீலகண்டாய. எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து சொல்யூஷன் ஆகிறதுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு மிகப்பெரிய ஒரு உத்தமமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, இல்லை லேண்ட் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, புதிய ஒரு கார் வாங்க போகிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை புதுசாக உருவாக்க போகிறீங்க, திருமணமே உங்களுக்கு நடக்குது, இல்லை குழந்தை பிறக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சிவ காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படின்னா மிகப்பெரிய நன்மையை அள்ளி தருவதற்கு சிவபெருமான் உங்கள் கூடவே நின்று நம்ம கூடவே இருந்து நல்லபடியாக நம்மளை வந்து நீண்ட ஆயுளோடு வளர்த்துவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இந்த மந்திரம் இருக்கும். அந்த மந்திரத்தை நான் ஒரு டைம் உச்சரிக்கிறேன், அதை நீங்கள் கேட்டு ஒரு டைம் நீங்கள் வந்து ஸ்பெல் பண்ணி பார்த்தீங்கன்னாவே போதும். அதையே திருப்பி கூட நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இதை தினம் தினம் வீட்டில் வந்து நீங்கள் சொல்லி பாருங்கள், அது அவ்வளோ நன்மை கொடுக்கும். அது போக போக உங்களுக்கு அதுக்கான அவுட்புட்டும் தெரிய ஆரம்பிக்குங்க. ஓம் மகா தேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தய தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயா. ஸோ இதை மறக்காமல் சொல்லி பாருங்கள். நான் இன்னொரு டைம் அப்படி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ர மூர்த்தாய தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாதா.
ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தய தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஸோ இதை மறக்காமல் வீட்டில் ஒரு மூணு டைம் சொல்லுங்கள். இது கீழே கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடுங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மந்திரம். சிவ காயத்ரி மந்திரம்னு நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலும் வரும். ஸோ இந்த சிவ காயத்ரி மந்திரம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய மந்திரம். இது போக போக உங்களுக்கே அது தெரியும், மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிவனுடைய பெயரை சொன்னாலே நன்மை அப்படின்னு உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அதுக்கு முன்னாடி ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச மந்திரம். அதை சொல்லி இந்த சிவ காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்கிறோம். மகாதேவாய வித்மஹே அப்படிங்கிறது சிவபெருமானை உச்சரிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் ஓம் மகாதேவாய வித்மஹே ருத்ரமூர்த்தாய தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாதா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதனால தான் பல நன்மைகள் நமக்கு தேடி வருவதற்காக, கடன் பிரச்சனைகள் அதெல்லாம் மீள்றதுக்கு, உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு, ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய உறுதுணையாக கடவுள் வந்து எப்பவுமே இருப்பார். ஸோ இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது. பதினெட்டு உட்பட்டவர்களுக்கெல்லாம், பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவர்கள்லாம் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி ஜாதகத்தை பார்த்து நம்பிட்டு இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்களுக்கு லைட்டாக எது பண்ணாலும் சரி உடனே டாக்டர் போய் செக் பண்ணிக்கணுமே தவிர மற்றபடி எதையும் பார்த்து நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. ஜோதிடத்தை பார்த்துட்டு நம்பிட்டு இருக்கக்கூடாது. முன்னாடியே சொல்லிடுறோம், இது டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம். கல்வி சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் ஜோதிடத்தை நம்ப வேண்டாம். அதை முழுசாகவே நம்ம இதில் சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை பேசுகிறோம். அதே மாதிரி பண வரவுகள் அதிகரிப்பதற்கு சிவபெருமான் வழிபாடு இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. கொஞ்சம் தாமதமாக தான் சில விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப அவசரப்பட வேண்டாம். நடக்கும், நன்மை நடக்கும், ஆனால் கொஞ்சம் தாமதம் எடுக்கும். அதற்கான காலகட்டங்கள் உங்களுக்கு வரும்போது நல்ல நேரம் ஆட்டோமேட்டிக்காக வருங்க. இதுதான் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் பார்ட்னர்களோட ஒரு பிரச்சனைகள் அது இதுன்னு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையாக போங்க. ஏன்னா அதுவுமே அனுகூலமாக தான் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாண்டீங்க அப்படின்னா நன்மை பெறுவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க வேலைகள் இழுபறி ஆகுது அப்படின்னு நீங்கள் பிரச்சனையை உண்டாக்கிட வேண்டாம். அது இதுன்னு மிரட்டி அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, ஏன் தாமதம் பண்ணுறீங்க அது இதுன்னு வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட வேண்டாம். அதை சரியாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எதிர்பாராத செய்தி வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து கொஞ்சம் தாமதத்தோடு நடந்தாலும் அது நன்மையாகவே நடக்கும். என்ன பழசை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் தாமதம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. திடீர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டாகும். அதனால் நீங்கள் சந்தோஷம் படுவீங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வியாபாரத்தில் எப்போவுமே லாபம் தான். அதனால் நீங்கள் எந்த ஒரு ப்ராப்ளமும் தொழில் ரீதியான விஷயங்களில் ப்ராப்ளம் பண்ண தேவையில்லை. பண வரவுக்கான நேரம் தான். அதனால் நீங்கள் ஏதாவது லோனோ இல்லை ஏதாவது போடுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணுறீங்க, பணம் சார்ந்த விஷயங்களை சரி பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாதுங்க. நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால அதீத செலவு வைக்காமல், அதீதமாக அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் பார்த்து கவனமாக நிதானித்து செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை. ஸோ அதே மாதிரி நீங்கள் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், ஏதாவது ஒரு லேண்ட் ரீதியான விஷயங்கள், இல்லை தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பொறுமையாக பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணுங்கள். மிகப்பெரிய நன்மை உண்டாவதற்கான காலகட்டம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும். ஸோ அதே மாதிரி அலுவலக வேலைகள்லாம் போகிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடமாற்றம் வரதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ பதவி மாற்றம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் நன்மைக்கே தான். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யமும் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன நேரங்களில் நண்பர்களோட உதவியும் உங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ பண உதவிக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரதோ இல்லை ஏதாவது ஒரு காரணங்களுக்காக உங்களுக்கு நண்பர்களோட உதவி தேவைப்படலாம். அதனால் பார்த்து பக்குவமாக எல்லாத்துக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஒன்பது இது நாளைக்கு இப்போ இந்த நாள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல நாட்களாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூணு நாலுன்னு சொல்லலாம். நீங்கள் எப்பயும் வணங்குற சிவபெருமானை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா போதுமானது. ஸோ அதே மாதிரி முருகப்பெருமானினுடைய வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து முன்னாடியே நான் சொன்ன பார்த்தீங்களா, ஆடை உங்களுக்கு எடுக்கிற அளவுக்கு அமௌண்ட் இருந்துச்சுன்னா வச்சுருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா. ஒரு ஏழை பெண்ணுக்கோ அல்லது ஏழை குழந்தைகளுக்கோ நீங்கள் ஒரு ஆடை வாங்கி ஒரு கோவிலில் நீங்கள் கொடுத்து அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு உணவு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை உண்டாகும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் ஏதாவது ஒரு கோவிலில் இல்லாதவங்களுக்கு ஒரு உடை வாங்கி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நன்மை. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.